ரணிலின் வாரிசாக மாறிவிட்ட அனுர ஹருணி அரசாங்கம் முன்வைக்கப்பட்ட கடும் குற்றச்சாட்டு. இலங்கையில் அதிகரிக்கும் சிறுவர் கர்ப்பவதிகள், அம்பலமான அனுர அரசின் உள்நோக்கம் பகிரங்கப்படுத்தும் நாமல். அரசியல் லஞ்சவாதிகள் தமிழினத்தின் துரோகிகள், சுமந்திரன் பகிரங்கம். மாவை சேனாதிராஜாவின் புகழுடலை பொறுப்பேற்ற ஸ்ரீதரன். ராஜபக்சர்களுக்கு கனடாவின் முக்கிய அரசியல் கட்சி விடுத்துள்ள எச்சரிக்கை. மஹிந்தவுக்கு பாதிப்பென்றால் நாட்டில் கலவரம் வெடிக்கும், அரசை எச்சரிக்கும் முன்னாள் எம்பி. யாரும் எதிர்பார்க்காத புதிய கூட்டணியில் ரணில். அனுர ஹரணி அரசாங்கம் ரணிலின் வாரிசாக மாறிவிட்டது என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட விடயங்களை இந்த அரசாங்கம் செய்யாது என்று கூறிய இவர்கள் அனைத்து விடயங்களையும் இப்போது செய்து வருவதாகவும் ரணவக்க கூறினார். அரசாங்கம் ரணிலின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவது மட்டுமல்லாமல் அவரது வாரிசாக செயல்படுவதாகவும் சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டினார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சம்பிக்க ரணவக்க அரசியல் ரீதியாக அனாதையாக இருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை மீட்டெடுக்கும் பொறுப்பை தற்போதைய ஜனாதிபதி ஏற்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். இலங்கையில் இளம்பருவ கர்ப்பங்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டில் இருநூற்று பதிமூன்றாக உயர்ந்துள்ளதாக சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக புலனாய்வு பிரிவு துணைக்காவல் கண்காணிப்பாளர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். சிறுவர் கர்ப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்று அறுபத்தி ஏழு ஆக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருநூற்று பதிமூன்றாக அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார். இருப்பினும் சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகத்தின் ஒட்டுமொத்த சம்பவங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கிடையில் ஒப்பீட்டளவில் மாறாமல் உள்ளன என்று அவர் குறிப்பிட்டார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கான தரவுகளை பார்க்கும்போது குறிப்பிடத்தக்க குறைவு அல்லது அதிகரிப்பு எதுவும் இல்லை. உதாரணமாக பாலியல் துஷ்பிரயோகம் இலங்கையில் அடிக்கடி பதிவாகிறது. அவற்றில் காதல் உறவுகளை தொடர்ந்து பதினாறு வயதிற்குட்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது மிகவும் பொதுவாக பதிவாகும் குற்றமாகும். இது பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் சம்மதத்துடன் நிகழ்கிறது என்று அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மொத்தம் ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஏழு வழக்குகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி நான்கு வழக்குகளும் பதிவாகியுள்ளன. இருப்பினும் சிறுவர் கர்ப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்று அறுபத்தி ஏழாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருநூற்று பதிமூன்றாக அதிகரித்துள்ளன. இளம் தாய் பலியாவதைப் போலவே அதன் விளைவாக பிறந்த குழந்தையும் பலியாகிறது. இந்த குழந்தைகள் பெரும்பாலும் கல்வி முறையிலிருந்து வெளியேறுகிறார்கள். இந்த நிலைமை குறிப்பாக விவாதிக்கப்பட வேண்டும் என்று அவர் விளக்கினார். கூடுதலாக சிறுவர்கள் மீதான கொடுமை சம்பவங்களில் சிறிது அதிகரிப்பு இருப்பதாக ஜெயசுந்தர் தெரிவித்தார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்று மூன்று வழக்குகளிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நூற்று இருபத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக அரசியல் பழிவாங்கல்களை தொடங்கியுள்ளதானது தெளிவாகிறதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கிரிஷ் நிறுவனம் தொடர்பான வழக்கில் தனக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளமை தொடர்பில் எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் நாமல் இதனை குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது இந்த விவகாரம் ஆரம்பத்தில் விசாரிக்கப்பட்ட போது எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமா அதிபரிடம் பரிந்துரைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறானது பின்னணியில் எட்டு ஆண்டுகளின் பின்னர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையானது அரசாங்கம் ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக அரசியல் பழிவாங்கலை தொடங்கியுள்ளது தெளிவாகியுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை புனைவதன் மூலம் நாட்டை நிர்வகிப்பதிலும் மக்கள் எதிர்கொள்ளும் கடுமையான சுமைகளை குறைப்பதிலும் இழைக்கப்பட்ட தோல்விகளின் மீதான கவனத்தை திசை திருப்ப முடியும் என்று நம்பியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் அவர்களின் குறைபாடுகள் விரைவில் அனைவரும் காணும் வகையில் வெளிப்படும் என்றும் ராஜபக்சர்களை தாக்குவதன் மூலம் அரசாங்கத்தால் தங்கள் தோல்விகளை நீண்ட காலத்துக்கு மறைக்க முடியாது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். அரசியல் லஞ்சம் பெறுகின்றவர்கள் கட்டாயம் எமது இனத்தை காட்டிக் கொடுப்பார்கள், அதில் எவ்விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மதுபானம் உள்ளிட்ட போதைப்பொருள் பாவனை மூலமாக சமூக சீரழிவை ஏற்படுத்துவது தொடர்பில் நாங்கள் கரிசனை கொண்டுள்ளோம். இது குறித்து பலவிதமான வேலை திட்டங்களை பல காலமாக செய்து வருகிறோம். அரசியல் லஞ்சமாக சமூக விரோத செயற்பாட்டுடன் தொடர்புடைய மதுபான சாலைகள் வழங்கப்பட்டமை பிரதான விடயமாக பார்க்கப்பட வேண்டும். அதில் தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் சம்பந்தப்பட்டிருந்தார்கள். தாமாகவே தேர்தல் அரசியலிருந்து விலகினார்கள். ஆனால் பலர் வாய்மூடி மௌனிகளாக இருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக மக்கள் தமது கரிசனையை செலுத்த வேண்டும். அரசியல் லஞ்சம் பெறுகின்றவர்கள் கட்டாயம் எமது இனத்தை காட்டிக் கொடுப்பார்கள், அதில் எவ்விதமான சந்தேகமும் இருக்க தேவையில்லை. தங்களுடைய சொந்த நலன்களுக்காக சொத்துக்களை குவிப்பதற்காக பலர் இவ்வாறு செயற்படுகின்றார்கள். அவர்களை அடையாளம் கண்டு மக்கள் சரியான விதத்தில் செயற்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை என்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் அமரர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் பொறுப்பேற்றுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் மாவை சேனாதிராஜா இன்று மரணித்திருந்தார். இந்நிலையில் அவரது மரணம் அறிந்து பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்றுள்ளனர். இதன்படி மாவை சேனாதிராஜாவின் புகழுடலை குடும்பத்தாரின் அனுமதிக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அவரது புகழுடல் மாவட்டபுரத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு ஸ்ரீதரன் எம்பி அஞ்சலி செலுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுக்கு எதிரான குற்றங்களை புரிந்த ராஜபக்சர்களையும் ஏனைய குற்றவாளிகளையும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு அவசியமான தலைமைத்துவத்தை கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி மேற்கொள்ளும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஹார்வெஸ்ட் ஆஃப் ஹோப் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய கனடாவின் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொய்லிவ் இந்த கருத்தை பகிரங்கமாக முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், அடுத்த தேர்தலில் தான் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டால் இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் தரப்பினரை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வேன். குறித்த நடவடிக்கை அவசியமான தலைமைத்துவத்தை வழங்க தயாராக உள்ளேன். முன்னதாக தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலையை நிகழ்த்திய இலங்கை அரசாங்கத்தை தனிமைப்படுத்தி தண்டிக்கும் நோக்கில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கொழும்பில் நடைபெற்ற பொதுநலவாய மாநாட்டை தமது கட்சியைச் சேர்ந்த கனடாவின் முன்னாள் பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர் புறக்கணித்தார். மேலும் கனடாவின் வளர்ச்சிக்கு தமிழ் மக்கள் ஆற்றிய பங்களிப்பு பெரிதும் பாராட்டத்தக்கது. அத்தோடு தமிழ் மக்களுக்கு எதிராக குற்றங்களை புரிந்த ராஜபக்சர்களையும் ஏனைய குற்றவாளிகளையும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு அவசியமான தலைமைத்துவத்தை கன்சர்வேட்டிவ் கட்சியின் பிரதமரான நான் வழங்குவேன் எனவும் பியர் பொய்லி உறுதியளித்தார். தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டால் நாட்டில் மீண்டும் கலவரம் வெடிக்கும் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டும், செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். பொருளாதார மீழ்ச்சிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த தீர்மானங்கள் சிறந்தது என்பதால் ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கினோம். நமது இடைக்கால அரசாங்கத்தின் தீர்மானங்கள் சரியென்று ஏற்றுக்கொள்ளும் நிலையில் மக்கள் இன்று உள்ளார்கள். பொதுஜன பெரமுனவுக்கு எதிராக நாங்கள் செயற்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீதான கௌரவம் இன்றும் அவ்வாறே உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நாட்டுக்கு முக்கியமானது. அவருக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் இந்த நாட்டில் மீண்டும் கலவரம் தோற்றம் பெறும் என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் பலமான அணியொன்று உருவாகும் சாத்தியம் காணப்படுகிறது. அந்த வகையில் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, சர்வஜன வலயம் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த ஒரு குழு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து போட்டியிட தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மூன்று கட்சிகளின் பிரதிநிதிகளும் கொழும்பு பார்லி வீதியில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்தில் சந்தித்து இது தொடர்பாக கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, மஹிந்த அமரவீர, அனுர பிரியதர்ஷன யாப்பா, துமிந்த திசாநாயக்க, லசந்த அழகியவண்ண ஆகியோர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி குறித்து கலந்துரையாடலில் கலந்து கொண்டுள்ளனர். பிரமித்த பண்டார தென்னகோன் மற்றும் பலர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார். பேராசிரியர் சன்ன ஜெயசுமன் ஆகியோர் சர்வஜன பலய கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். உள்ளூராட்சி தேர்தல்கள் மற்றும் தற்போதைய அரசியல் நிலைமை உள்ளிட்ட பல பிரச்சினைகள் இங்கு கலந்துரையாடப்பட்டதாக அறிய கிடைத்துள்ளது.